எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. லக்ஷ்மி கடாட்சம் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஆனந்தமாக கிடைக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவி பரிபூரணமாக ஆனந்தமாக நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். இப்போ நவராத்திரி வருது. செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தை நாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும். இது நான் இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எங்கள் தெய்வம் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். எங்களுக்கு பணங்காசு நிறைய தங்கணும் சுவாமி அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் எத்தனையோ காலங்கள் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா உழைக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நினச்சிருக்கலாம். சில பேருக்கு பார்த்தேன்னா லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கும், அந்த கோலை நான் அடையணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். இந்த கொஸ்டின் மார்க் உள்ள அத்தனை பேருக்கும் ஆன்சர் ஷீட் கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் கேள்வி இருக்குது, எனக்கு அந்த கேள்வி ஒரு குறியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய காலம் செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக வழிபாடு செய்கிறோமோ, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்ய செய்ய நமக்கு அதீத லாபம் கிடைக்க போகுது. இதை ஒரு முன்னோட்டமாக ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த லக்ஷ்மி தேவியை, அதாவது துர்க்கை சரஸ்வதி நமக்கு பொதுவாக வந்துருவாங்க. இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்ஷ்மி இருக்கிறார். அந்த ராசிக்குரியவர்கள் அந்த லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த பதிவோடைய நோக்கமே என்னன்னா, நீங்க எல்லாரும் கோடீஸ்வரனாகணும், குபேரனாகணும், உங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், உங்க வீட்டில் தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கணும், தெய்வம் வாசம் செய்யணும், மனசுல சஞ்சலங்கள் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில சஞ்சலங்களே இல்லாம குழப்பமே இல்லாம அம்பாள் அந்த இடத்துல வீற்றிருக்கணும். அதற்கான பதிவு தான் இது.
நம்ம அந்த நவராத்திரியிலிருந்து இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மி தேவியை வழிபாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா 1 இயரில் அந்த பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் நான் எழுதித்தரேன், நம்பி செஞ்சு பாருங்க, குறித்து வச்சுக்கோங்க. 1 இயரில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற காலம் இந்த நவராத்திரியில் இதுக்கு, ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கணும், அதுதான் ஒரு விஷயம். செப்டம்பர் 22 நவராத்திரி ஆரம்பம், அக்டோபர் 2 வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 சுவாமியை வழிபாட ஆரம்பிக்கிறோம். அதில் நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மியை நாம் மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்ய போகிறோம். அந்த லக்ஷ்மி தேவிக்காக ஒரு யந்திரம், நான் சொல்கிற எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ண போகிறேன், இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன். ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் கடுமையாக இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும்போது, லக்ஷ்மி கிட்ட ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். அந்த லக்ஷ்மி தேவியோட கடாட்சத்தினால நம்ம வீட்டில் எல்லா மங்களகாரியமும் நடந்திருக்கும், சந்தோஷம் பெருகிருக்கும், வாழ்க்கையில் நாம் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். இதை நாங்கள் சவாலாக சொல்கிறோம், நடந்ததைத்தான் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நம்பினவரை மகாலட்சுமி கைவிட மாட்டா. ஓவர் நைட்டில் நிச்சயமாக நாமளும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுங்க. நம்பிக்கையோடு வாங்க. ஒவ்வொரு ராசியை பற்றி இப்போ பார்ப்போம் வாங்க. நல்லதே நடக்கும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் ஒரு பாட்டு வரும். அதனால எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை இல்லை தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கு லக்ஷ்மி தேவி அனுகிரகம் வந்துடுச்சு. இந்த பதிவு பார்க்குறவங்க எல்லாருக்கும் லக்ஷ்மி தேவி, அதுவும் நவராத்திரியில் பார்க்குறீங்க. நவராத்திரியில் பார்க்குறவங்களுக்கு இந்த நவராத்திரி மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நடத்துவதற்கு அற்புதமான நேரம், மிஸ் பண்ணாதீங்க. அக்டோபர் 2 விஜயதசமி வரைக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதாவது ஒரு நாளை முடிவு பண்ணிக்கிட்டு இந்த களத்தில் குதிங்க. <laughs> களத்தில் குதிச்சிங்கன்னா களம் காண்பீர்கள், வெற்றி அடைவீர்கள், ராஜ அலங்காரம் உங்களுக்கு அமையும், ராஜ படை உங்களுக்கு கிடைக்கும். எஸ், இவ்வளோ நம்பிக்கையோடு பேசுகிறேன். மனுஷனுக்கு எவ்வளோ ஆசை இருக்குது, இதெல்லாம் வேற நடக்க வேணாமா? நடக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தானே இது. இந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்க போகுது. ஒரே வருஷம், ஒரு வருஷம் நான் சொல்கிற மாதிரி மந்திரத்தை சொல்லிட்டு வந்து பாருங்க, பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடந்தே தீரும், கண்டிப்பாக நடக்கும். நம்பி சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த நவராத்திரியில் ஒரு நாளை முடிவு பண்ணிக்கணும். இப்போது நவராத்திரியில் இந்த நாளில், இந்த அக்டோபர் 2க்குள்ளே ஒரு நாளை முடிவு பண்ணிக்கிட்டு அந்த நாளில் காலையில் முதல்ல பிள்ளையாரை வணங்கணும்.
கணபதியை தொழணும். பிள்ளையாரப்பா, இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், என்ன விஷயம் வேணாலும் நினச்சிக்கணும், அது நடக்கணும். பணக்காரன் ஆகணுமா, கோடீஸ்வரன் ஆகணுமா, கல்யாணம் ஆகணுமா, குழந்தை பெற்றுக்கணுமா, வியாபாரம் வசீகரமாகணுமா, என்ன வேணும், ஏதாவது ஒன்று தான். அதான் ஒன்று சொல்லிட்டேன். வேண்டிக்கிட்டு பிள்ளையார்கிட்ட சங்கல்பம் வாங்கிக்கிறோம். சங்கல்பம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு உன்னை நம்பி இறங்குறப்பா, நீ எனக்கு செஞ்சு கொடுன்னு முதல்ல காலையில் பிள்ளையாரை வணங்கிடுறோம். காலையில் குளிச்சுட்டு சுவாமி பண்ணிவிட்டு அவருக்கு ஒரு நல்ல நிவேத்தியம், அச்சு வெல்லம், பால், சர்க்கரை நிவேத்தியம் பண்ணுறோம், இல்லை மோதக நிவேத்தியம் பண்ணுறோம். பிள்ளையாருக்கு பிடிச்ச நிவேத்தியத்தை செஞ்சு கொடுத்துட்டு அப்புறமா அன்றைக்கி சாயந்தரம் என்றைக்கு பிள்ளையாரை கும்பிட்றோமோ அன்றைக்கி சாயந்தரமே என்ன பண்ணணும், 3 சக்திகள் வழிபாடு பண்ண போகிறோம். இந்த நவராத்திரியில் தான் அதை பண்ணணும். இந்த 3 சக்திகள் நிறைய இடத்துல கொலுவெலாம் வச்சுருப்பா, நீங்கள் உங்கள் வீட்லேயும் கொலு வச்சுருப்பீங்க. ஆனால் இதுக்காக பிரத்யேகமாக அன்றைய தினத்தை ஒதுக்கிங்க. முன்னாடியே கொலு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 5 மணிக்கு கூட அந்த பூஜையை முடிச்சிடலாம். இப்போது இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும், ஒரு இலை, பச்சை இலை, வாழை இலை, அந்த வாழை இலையை போட்டுட்டு அந்த வாழை இலையில் பச்சரிசி கொஞ்சம் கொட்டிட்டு அதில் வந்து 3 தீபம் ஏற்றி வைங்க. 3 தீபம் எந்த விளக்கில் வேணாலும் வைங்க. 3 தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அம்பாளுக்கு புஷ்பத்தினால, நல்லா கவனிங்க, மல்லிகை புஷ்பம், மல்லிகை புஷ்பத்தினால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. என்ன மந்திரம் அப்படின்னா, துர்க்கையை நம்பி துர்க்கையோட காயத்ரியை 108 தடவை சொல்லுங்க. அடுத்தது சரஸ்வதியை நம்பி சரஸ்வதியோட காயத்ரியை 108 தடவை சொல்லுங்க. அப்புறமா மகாலட்சுமியை நம்பி மகாலட்சுமியோட காயத்ரியை 108 தடவை சொல்லுங்க. இந்த ஒவ்வொரு அந்த நெய் குறையக்கூடாது அந்த விளக்கில். அடுத்தது அந்த காயத்ரியெல்லாம் சொல்லிப்பட்டு முடித்த பிறகு அந்த அம்பாளுக்கு பிடிச்ச நிவேத்தியம், பாயசம், பானகம், இது மாதிரி நிவேத்தியத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கான சுவாமி வித்யாலக்ஷ்மி. தனுசு ராசிக்காரர்களுக்கு யாரு? வித்யாலக்ஷ்மி. ஓம் ஸ்ரீம் வித்யாலக்ஷ்மியே நமக அப்படிங்கிற அம்பாளை நினச்சி அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த லக்ஷ்மி அந்த இடத்த கூப்பிடுங்க. வித்தையை குடமா, ஞானத்தை குடமா அப்படின்னு அந்த அம்பாளை நினச்சி 108 தடவை ஓம் ஸ்ரீம் வித்யாலக்ஷ்மியே நமக. அந்த அம்பாளை நீங்கள் வணங்கினா முடிச்சுட்டு திருப்பி நிவேத்தியம் ஒன்று பண்ணி அந்த அம்பாளுக்கு தனியாக ஒரு பிரத்யேகமாக ஒரு நிவேத்தியம் பண்ணிவிட்டு இந்த 3 விளக்கம் அது வரைக்கும் எரியணும். ஒரு ஆரத்தி எடுங்கும். ஆரத்தி எடுத்தேன்னா அன்னிலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் காலையிலையோ சாயந்தரமோ ஒரு டைம் எடுத்துங்க, 108 தடவை வித்யாலட்சுமி ஓம் ஸ்ரீம் வித்யாலட்சுமியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை அதே மாதிரி விளக்கேற்றி வச்சுட்டு சொல்லுங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை ப்ளஸ் அதோடு சேர்த்து மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தையும் சொல்லுங்கள். குங்குமப்பூ, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை மல்லிகைப்பூவால் அர்ச்சனை பண்ணலாம் வார வாரம்.
மேக்சிமம் மல்லிகைப்பூவில் அர்ச்சனை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் சொல்கிறேன், நீங்கள் எந்த கோலை நீங்கள் அந்த விநாயகர்கிட்ட சொன்னீங்களோ, இந்த துர்க்கை கிட்ட சொன்னீங்களோ, லக்ஷ்மி கிட்ட சொன்னீங்களோ, சரஸ்வதி கிட்ட சொன்னீங்களோ, அந்த லக்ஷ்மி உங்களுக்கு வித்தையை கொடுத்து, உயர்கல்வியை கொடுத்து, நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து, வாக்கு பலிதத்தை கொடுத்து, உங்களுடைய ஃபிங்கர்லேருந்து பிரெயின்லேருந்து எல்லாத்துலேயும் நல்ல திறனை கொடுத்து உங்களை ஹை லெவலுக்கு கொண்டு போவாங்க. நம்புங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நவராத்திரியில் ஒரு நாளில் ஆரம்பிங்க. நிச்சயம் இந்த ஓராண்டில் நல்ல பலனை நீங்கள் அடைய முடியும். நல்லதே நடக்கும், நிச்சயம் நல்லது நடக்கும். சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்க அவசியம் செல்ல வேண்டிய ஒரு கோவில் ஸ்ரீபுரம் பொற்கோவில். பொற்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாராயணி பீடம் போயிட்டு வாங்க. அவசியம் அந்த பொற்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு அந்த அம்பாளுடைய படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த பொற்கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூரம் போயிட்டு வந்திருக்கலாம். இந்த பதிவு கேட்ட பிறகு போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த லக்ஷ்மி, அந்த நாராயணி உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அவசியம் நீங்கள் இந்த பதிவு கேட்ட பிறகு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்குரிய அந்த நாளிலேயே, உங்களுக்கு நான் சொன்ன அந்த கிழமையிலேயே பொற்கோவில் போயிட்டு வாங்க. பொற்கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு, அம்மா எங்கள் வீட்டில் நீ இருந்து எனக்கு நல்லதை கொடுக்கணும் சக்தியம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி, அந்த நாராயணியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அந்த நாராயணி செல்வ வளத்தை கொடுக்க போறாள். அதே மாதிரி நான் ஒரு எந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ரீ சக்கர எந்திரம்னு பேர். உங்கள் பக்கத்தில் எங்கே கடை இருக்குன்னு பாருங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்கள்ட்ட சொல்லி ஸ்ரீ சக்கர எந்திரம் இப்போல்லாம் மேக்சிமம் கையில் போடுறது இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரில் தான் வருது. அந்த கம்ப்யூட்டர்லேயே இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கர எந்திரம். ஆனால் செப்பு எந்திரம் வாங்குங்க, செப்பு தகடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எந்திரத்தை வாங்கி எந்திரத்தை ஃப்ரேம் போடுங்க. ஆனால் கண்ணாடி போடாமல் ஃப்ரேம் போடுங்க. ஃப்ரேம் மட்டும் போடணும், கண்ணாடி இருக்கக்கூடாது. அந்த எந்திரத்தில் முன்னாடி கண்ணாடி போட்டுட்டா அதோட பவர் இருக்காது. அந்த எந்திரத்தை வாங்கி அந்த எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அம்பாள் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் உட்காருவா, உங்களுக்கான லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ணுவா. உங்க வீட்டில் ஸ்ரீ சக்கர எந்திரம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை, மிகப்பெரிய லட்சியத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீர்கள். நம்புங்க. நாராயணி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு ராசிக்குரிய இந்த லக்ஷ்மி தேவி வழிபாடை பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம லைஃபோடைய அச்சீவ்மெண்ட் சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை பின்பற்றணும். முதல் செய்தி, நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். இந்த தர்மம் இருந்தால்தான் நமக்கு ஞானம் ஏற்படும். நம்ம லக்ஷ்மி நம்ம வீட்டில் வாசம் செய்யணும், பணம் நம்ம வீட்டில் தங்கணும், பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கணும், நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கு, ஆனால் அந்த நகை நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மளும் வாங்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல நிறைய பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல தொழில் வளங்களை வச்சு கொடுக்கணும், நாம் நல்லா படிக்கணும், நம்ம எடுக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும், பிஸ்னஸில் போட்ட காசை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசில் தர்மம் இருக்கணும். தர்மம்னா என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ, வன்மத்தோடு ஒரு விஷயத்தை பார்த்தால் அது வன்மமாக தெரியும். நாம நல்ல விதமாக பார்த்தால் நல்ல விதமாக தெரியும். அப்ப மன தர்மம்ங்கிறது நல்லதை பார்க்கிறது. அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா கூட இருக்கலாம், அவன் எப்பேற்பட்ட கெட்டவனாக இருக்கலாம், அவனையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றலில் பார்த்தால் நமக்கு தர்மம் இருக்குன்னு அர்த்தம். நாம தப்பு பண்ணக்கூடாது, நாம தப்பு பண்ணக்கூடாது. யாரு தப்பு பண்ணா என்ன? தப்புன்னா என்ன? ஒருத்தவங்க மனசை நோகடிக்காம இருக்கிறது. தர்மம் நமக்குள்ள இருக்கணும். அப்ப ஞானம் ஏற்படும். தர்மத்தை கொடுக்கிற தேவதை ஞானத்தை கொடுக்கிறாள். அப்ப சரஸ்வதி ஆட்டோமேட்டிக்கா உள்ள என்ட்ரி ஆயிடுறா. இந்த சரஸ்வதி உள்ள வந்துட்டா அப்படின்னா நமக்கு ரெண்டாவது விஷயம் லக்ஷ்மி தானா வந்துருவா. சரஸ்வதி வராம லக்ஷ்மி வரவே மாட்டா. அப்ப தர்மம் பண்ணணும், தர்ம சிந்தனை இருக்கணும். தர்ம சிந்தனை இருக்கிறதுக்கு மந்திரங்களை நாம நிறைய படிக்கணும். நல்ல எண்ணம்னு சொல்லுவா. நிறைய நல்ல எண்ணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய நல்ல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு யூடியூப் இருக்கு, போட்டு ஓட விடுங்கோ. என்ன மந்திரம் நினைக்கிறீங்களோ, இந்த அதுவும் லக்ஷ்மி தேவி மந்திரமா, துர்கா மந்திரம், சரஸ்வதி மந்திரம் போட்டு ஓட விடுங்கோ. நீங்கள் அந்த மந்திரத்தை படிங்கோ. படிக்க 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 என்னென்னா நமக்குள்ள நல்ல எண்ணம் தானாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அப்போ நல்ல எண்ணம் வந்த பிறகு ஞானம் வந்துருத்து. ஞானம் வந்த பிறகு மகாலட்சுமி உள்ள என்ட்ரி. மகாலட்சுமி எப்படி என்ட்ரி ஆவான்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் ஏற்படும்.
சார் நான் முடிப்பேன் சார், நான் செய்வேன் சார். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் பிரதம மந்திரி ஆகிறதா இருந்தாலும், நீங்கள் முதலமைச்சராக ஆகணும்னு நினைச்சாலும், நீங்கள் எப்பேற்பட்ட தொழில் நிபுணராக வரணும்னு நினைச்சாலும், உங்கள் ஜாதகத்தில் அந்த எண்ணம் அந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த எண்ணமே வருது. ஜாதகத்தில் ஒரு விஷயம் இல்லைன்னா அது உங்களுக்கு எண்ணத்தில் வராது. அப்போ உங்கள் மனசில் ஒன்று தோணி இருக்கு அப்படின்னா அது உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு அர்த்தம். இல்லாத ஒன்று உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. நான் கலெக்டர் ஆகணும்னு ஒருத்தவன் நினைக்கிறான்னா அவனுக்கு ஜாதகத்தில் இருக்கு. மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறான்னா அவன் ஜாதகத்தில் இருக்கு. அப்போ அதுக்கான முயற்சி எடுக்கணும். புரிகிறதா? ரொம்ப சிம்பிள். அப்போ அந்த வைராக்கியம் வரும்போது லக்ஷ்மி வந்துடுவா. நமக்கு வாழ்க்கையில வெற்றி தோல்விகளை நிர்ணயம் பண்றது வைராக்கியம்தான். நான் ஜெயிப்பேன் சார், நான் என் முடிவில் விட மாட்டேன், என் கொள்கையில் விட மாட்டேன், எனக்குன்னு நான் ஒரு ஒபீடியன்ட் வச்சிருக்கிறேன், நான் இப்படி தான் இருப்பேன், என் இலக்கை அடைஞ்சிட்டு தான். அதுதான் சொல்லுவேன், சுவாமி கிட்ட வணங்கும் போது கூட ஒரு கோரிக்கையை வச்சு முதல்ல வணங்குப்பா, அது முடிஞ்ச பிறகு அடுத்த கோரிக்கை வை. ஒரு கோயிலுக்கு போனோம், திருப்பதிக்கே போகிறோம்னா இந்த மாத கடன் எனக்கு முதல்ல அடன்னு தான் நம்ம கேட்கணும். அப்புறமா தான் அடுத்த கோரிக்கை. அந்த மாதம் கடன் முடிஞ்சால் தான் அடுத்த கோரிக்கை போகும். 10 கோரிக்கை வச்சா அவர் எதை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ நம்ம வைராக்கியம் இல்லை, கோலை கரெக்டாக நம்ம சரி பண்ணலை, கோலை நம்ம முதல்ல முடிவே பண்ணலை. 1 by 1 ஆகி 10 கோல் இருக்கும் நமக்கு. அதில் எதை முதல்ல சுவாமி கிட்ட வைக்கிறோம்? வைராக்கியம். அதான். அப்போ வைராக்கியம் முடிவாயிட்டுனா லக்ஷ்மி உள்ளே வந்துடுவா. லக்ஷ்மி வந்துட்டானா துர்க்கை ஜெயத்தை கொடுத்துருவாள், வெற்றியை கொடுத்துருவாள். சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மூன்று சக்தியும் உங்களை ஆளக்கூடிய நேரம். இந்த மூன்று சக்திகளும் உங்களை ஆளக்கூடிய நேரம். உங்கள் ஆளுமை நிச்சயமாக வளரக்கூடிய நேரம். வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெற போறீங்க. நிச்சயம் கோடீஸ்வரர்கள் ஆவீங்க. ஒரு வருஷ காலம் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றம் நடக்கும், நல்லது நடக்கும். நல்லதை செய்வாள் அபிராமி, நல்லதை மட்டும் செய்வாள் அபிராமி.